வாழ்க வையகம், வாழ்க வளமுடன். Hello friends, welcome to my Kathambam. அனைவருக்கும் வணக்கம். நாம் இன்னைக்கு தெனாலிராமா கதையில் இன்னும் ஒரு சின்ன கதையை பார்க்கலாம். ஒரு முறை ஒரு ஜமீன்தார் அவர் வெளியில் ஒரு கிராமத்துக்கு புறப்படுறார். அப்போ கூட ஒரு பணியாளையும் கூட்டிகிட்டு போகிறார். அவங்கெல்லாம் கொடை பிடிக்கிறதுக்கு. வெயில் அடித்தாலும் மழை பெஞ்சாலும் அந்த பணியாள் ஜமீன்தாருக்கு பின்னாடியே கொடை பிடிச்சிட்டே போவாங்க. இப்படி போகும்போது அவங்க ஒரு காட்டு வழியாக கடந்து தான் அவங்க அடுத்த கிராமத்துக்கு போகணும். அப்படி போகும்போது நல்லா காற்று மழை பெய்யும் போது அவங்க பிடிச்சிட்டு இருந்த கொடை காற்றுல பறந்து போயிடுது. அப்போ ஜமீன்தார் சொல்கிறாரு, இப்போ அங்கே தூரத்தில் ஒரு கோயில் தெரியுது, இப்போ போய் நம்ம அங்கே கோயிலில் தங்கிடலாம், இவ்வளோ மழையிலலாம் நம்ம எப்படி போகிறதுன்னு சொல்லிட்டு பணியாலும் ஜமீன்தாரும் அந்த கோயிலில் போய் தங்குறாங்க. மழை நிற்கிற மாதிரியே இல்லை, நல்லா இடி இடின்னு இடிக்குது, காற்று நல்லா அடிக்குது, மழை கொட்டு கொட்டுன்னு கொட்டிட்டு இருக்குது. அவங்க அங்கே கோயில்லையே சரி படுத்துடலாம் அப்படின்னு சொல்லி படுக்க போகிறாங்க. அப்போ தூரத்தில் ஒரு சிவப்பு துணியில் ஏதோ ஒரு முடிச்சு தெரியுது. அப்போ அந்த பணியாள் சொல்கிறாரு, அங்கே ஏதோ ஒரு துணியில் முடிச்சு தெரியுது, சாப்பாடு பிரசாதம் ஏதாவது இருக்குதான்னு நான் போய் பார்க்குறேன் அப்படின்னு சொல்லிட்டு போய் பார்க்குறாங்க. பார்த்தா அதில் வெள்ளையாக வைரக்கல்லுலாம் இருக்குது. அது ஜமீன்தார்கிட்ட எடுத்துன்னு வந்து காட்டுறாங்க. இது என்னங்க ஐயா இப்படி கல்லு கல்லாக இருக்குது, கல்கண்டு போல் ஜிகு ஜிகுன்னு ஜொலிக்குது அப்படின்னு சொல்லி கேட்குறாங்க. அப்போ அந்த ஜமீன்தார் சொல்கிறாரு, இது வைரக்கல், இது நம்மக்கிட்ட இருந்ததுன்னா நம்ம 10 தலைமுறைக்கு உக்காந்தே சாப்பிட்லாம் அப்படின்னு சொல்கிறாங்க. அப்போ அந்த பணியாள் சொல்கிறாங்க, இது பொது சொத்து, கோயில் சொத்து இல்லையா, நம்ம ராஜா கிட்ட தரணும் இல்லையா அப்படின்றார். அதெல்லாம் ஒன்றும் வேணாம், நான் தானே இந்த கோயிலை காட்டினேன், அதனால் இது எனக்கும் நீ தானே பார்த்த, உனக்குமா நம்ம எடுத்துக்கலாம், இது நமக்கு தான் சொந்தம் அப்படின்னு சொல்லி சொல்கிறார். அப்படியா, அது தப்பு இல்லையா அப்படின்னு பணியாள் கேட்குறாங்க. அதெல்லாம் ஒரு தப்பும் இல்லை, நம்மளா போய் எங்கேயும் எடுக்கலை, தானாக நமக்கு கிடச்சிருக்குது அப்படின்னு சொல்லிட்டு ஜமீன்தார் சொல்கிறார். சரின்னு சொல்லிட்டு அங்கேயே படுத்துட்டு காலையில் எழுந்து அவங்க அடுத்த கிராமத்துக்கெல்லாம் போயிட்டு அவங்க வேலை முடிச்சுட்டு போகிறாங்க. கொஞ்ச நாள் கழித்து அந்த பணியாள் கிருஷ்ணதேவராயரோட அரசவைக்கு வரார். வந்து புகார் தரார். ராஜா கேட்குறாங்க, என்ன பிரச்சனை உங்களுக்குன்னு. பணியால் நடந்ததை எல்லாமே சொல்லிட்டு, இப்போ எங்கள் ஜமீன்தார் எனக்கு தர வேண்டிய அந்த வைரக்கல்லை தரமாட்டேங்கிறாரு ராஜா. நான் செஞ்ச தப்புக்கு தண்டனை தான் அது, தரலன்னு பரவாயில்ல, ஆனால் அதை நான் உங்ககிட்ட சொல்லணும்னு சொல்லி வந்திருக்கிறேன் ராஜா அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. அப்படியா, சரி வந்து ஜமீன்தாரை கூட்டிகிட்டு வாங்கன்னு சொல்லி காவலாளியை அனுப்புகிறாங்க. அந்த ஜமீன்தார் 2 பணியாளோட வரார். வந்து ராஜா கிட்ட பணிஞ்சு வணக்கம் மகாராஜான்னு சொல்கிறாங்க. ராஜா கேட்குறாங்க, என்ன இது, உங்களோட பணியாள் உங்கள் மேலே புகார் தந்திருக்கிறாங்க, கோயிலில் கிடச்ச வைரக்கல்லை நீங்களே வச்சுக்கிட்டீங்களாமே, அவருக்கு தரேன்னு சொன்ன வைரக்கல்லை தரலன்னு சொல்லி புகார் தராரே, என்ன விஷயம்னு கேட்குறாங்க. அதுக்கு அந்த ஜமீன்தார் சொல்கிறாரு, ஐயோ ராஜா, என்னை மன்னிச்சிடுங்க, நான் அந்த வைரக்கல்லை வந்து மொத்தத்தையுமே இவன்கிட்ட தந்து உங்ககிட்ட தரதுக்கு தான் அனுப்பி வச்சேன் ராஜா. காவலாளி வந்து இப்போ என்னை கூப்பிட்ட உடனே எனக்கு ஒன்றுமே தெரியல, அதனால தான் நாங்கள் ராஜா வந்தோம். என்ன சொல்கிற நீ அப்படின்னு ராஜா கேட்குறார். ஆமாங்க ராஜா, என் கூட வந்திருக்கிற மற்ற அந்த ரெண்டு பணியாள கூட நீங்கள் கேளுங்க. அப்போ அந்த ரெண்டு வேலையாளும் சொல்கிறாங்க, ஆமாங்க எங்கள் ஜமீன்தார் வந்து அவங்கக்கிட்ட வைரக்கல்லை தந்து உங்ககிட்ட தர சொல்லி தான் தந்து அனுப்புனாருன்னு ரெண்டு பேருமே சொல்கிறாங்க. சொல்லி ஏன் இப்படி ராஜாவையே ஏமாத்த துணிஞ்சிட்டான் அப்படின்னு சொல்லிட்டு முதல் பணியால் எல்லாருமே திட்டுறாங்க. அப்போ வந்து தெனாலிராம ராஜாவை வந்து, ராஜா கொஞ்ச நேரம் நீங்கள் கொஞ்சம் ஒரு 5 நிமிஷம் உள்ளே வாங்களேன் அப்படின்னு கூப்பிட்றாங்க. ராஜாவும் போகிறாங்க. உள்ளே போனதுக்கப்புறம் தெனாலிராம ராஜா கிட்ட ஒரு விஷயத்த சொல்கிறார். ராஜாவும் சரி அப்படியே செய்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு காவலாளியை கூப்பிட்டு அந்த முதல் வந்த பணியாள உள்ளே கூட்டிகிட்டு வர சொல்கிறாங்க. அந்த முதல் பணியாள் உள்ளே வராங்க. வந்த உடனே ராஜா கேட்குறார், நீ அந்த வைரக்கல்லை வந்து பார்த்துருக்கிறியா? ஆமாங்க ராஜா பார்த்தேன், கோயிலில் அதை நான் தான் பார்த்து எடுத்து தந்தேன். ஒரு சிகப்பு துணியில் கல்கண்டு போல் குண்டு குண்டா நல்லா இருந்ததுங்க ராஜா அப்படின்னு சொல்கிறேன். அப்படியா, சரி நீ அமைதியாக ஒரு பக்கம் இரு, நடுவில் எதுவும் பேசக்கூடாது அப்படின்னு சொல்லிட்டு ராஜா அவனை ஒரு பக்கம் நிற்க வச்சுட்டு ஜமீன்தார் கூட வந்த ரெண்டு பணியாளில் ஒருத்தரை மட்டும் கூட்டிகிட்டு வா அப்படின்னு சொல்கிறாங்க. ராஜா அவங்க கிட்ட கேட்குறாங்க, உங்கள் பேர் என்ன? எங்கள் பேர் வந்து ராமசாமிங்க ராஜான்னு. சரி, ஜமீன்தார் வந்து கந்தசாமி கிட்ட என்ன சொல்லி தந்தாரு? வைரக்கல்லை தந்து ராஜா கிட்ட ஒப்படைச்சிட்டு வான்னு சொன்னாங்க ராஜா, அது என் கண்ணால் பார்த்தேன் ராஜா. அப்படியா, அந்த வைரக்கல் எப்படி இருந்துச்சு அப்படின்னு சொல்லி ராஜா கேட்குறாங்க. அதுக்கு அவன் வந்து கொஞ்ச நேரம் திரு திருன்னு முழிச்சுட்டு, அது ஒரு சிகப்பு கலரில் இருந்துச்சுங்க ராஜான்னு. அப்படியா, சரி சரி, ஒரு பக்கம் போய் நில்லு, நான் எதுனா கேட்குற வரையிலும் நீ அமைதியாக இருக்கணும் அப்படின்னு சொன்ன உடனே அந்த ராமசாமியும் சரிங்க ராஜான்னு போய் ஒரு பக்கம் இருக்கிறாங்க. மறுபடியும் ராஜா காவலாளியை கூப்பிட்டு ஜமீன்தார் கூட இருக்கிற அந்த ரெண்டாவது பணியாளரை கூட்டிட்டு வா அப்படின்னு சொல்கிறாங்க. ரெண்டாவது பணியாளரும் வரார். ராஜா அவர்கிட்ட உங்கள் பேர் என்னன்னு கேட்குறாங்க. என் பேர் முனுசாமிங்க ராஜா அப்படின்னு சொல்கிறாங்க. சரி, ஜமீன்தார் வந்து கந்தசாமி கிட்ட வைரத்தை தந்ததை நீ கூட பார்த்தியான்னு கேட்குறாங்க. ஆமாங்க ராஜா, நான் கூட பார்த்தேன், நான் கூட அங்கேயே தான் இருந்தேன் அப்படின்னு சொல்கிறாங்க. சரி, அந்த வைரக்கல்லாம் எப்படி இருந்துச்சு அப்படின்னு கேட்குறாரு. அவனும் கொஞ்ச நேரம் திரு திருன்னு முழிச்சுட்டு, கலர் கலராக இருந்துச்சுங்க ராஜா, பச்சை சிகப்பு மஞ்சள்னு பார்க்கறதுக்கே அழகாக இருந்துச்சுங்க ராஜா. அப்படியா, சரி சரி, நீ ஒரு பக்கம் இரு அப்படின்னு சொல்லிட்டு தெனாலிராமாவும் ராஜாவும் அரசவைக்கு வராங்க.
வந்து ஜமீன்தாருக்கு உனக்கு வந்து சிறை தண்டனை தான் தரப்போகிறேன். அப்போ அங்கே இருந்தவங்களுக்கு எல்லாருக்கும் ஒரே ஆச்சரியமாயிடுச்சு, என்ன இது, எல்லா பணியாளரும் உள்ளே கூட்டிகிட்டு போனாங்க, வெளியே வந்து ராஜா வந்து சிறை தண்டனைன்னு சொல்கிறாரே ஜமீன்தாருக்குன்னு. அப்போ ஜமீன்தாருக்கு ஒன்றுமே புரியல. ஏன் ராஜா எனக்கு சிறை தண்டனை, நான் தான் சாட்சிக்கு கூட்டிகிட்டு வந்தேன்ல, கந்தசாமி சொல்கிறதுங்க தான் ராஜா பொய் அப்படின்னு சொல்கிறாங்க. அப்போ அங்கே அரசவையில் இருந்தவங்களுக்கெல்லாம் ஒரே பதப்பதப்பு, உள்ளே என்ன நடந்துச்சுன்னு தெரிஞ்சுக்கணும்னு. இப்போ ராஜா காவலாளியை கூப்பிட்டு அந்த 3 பேரையும் வெளியே கூட்டிகிட்டு வான்றாங்க. 3 பேருமே வெளியே வராங்க. ஜமீன்தார் கிட்ட ராஜா கேட்குறாங்க, நீ வந்து கந்தசாமி கிட்ட தந்தம்ச்சியே அந்த வைரக்கல் எப்படி இருந்துச்சுன்னு கேட்குறாங்க. அப்போ ஜமீன்தார் சொல்கிறாரு, ஒரு சிகப்பு கலர் துணியில் வைரக்கல்லுலாம் வச்சு நல்லா கட்டி பத்திரமா தந்தம்ச்சன் ராஜா அப்படின்னு ஜமீன்தார் சொல்கிறார். அப்போது ராஜா சொல்கிறார், அப்போது கந்தசாமி சொன்னது பொய் கிடையாது, அவன் கரெக்டாக சிகப்பு துணியில் வெள்ளையாக கல்கண்டு போல் இருந்ததுன்னு உண்மையை சொன்னான். ஆனால் நீங்கள் கூட்டிகிட்டு வந்தீங்களே சாட்சிக்கு, அவங்க 2 பேரும் என்ன சொன்னாங்க தெரியுமா? அவங்க வாயாலேயே கேளுங்க. அப்போ முதல்ல அவன் திரு திருன்னு முழிச்சு சிகப்பு கலரில் இருந்துச்சுன்னு சொன்னேன் அப்படின்னு சொல்கிறான். ரெண்டாவது அவன் நான் கலர் கலராக இருந்துச்சுன்னு சொன்னேன்னு சொல்லிட்டு தலை குனிஞ்சுக்கிறார். இப்போ ஜமீன்தாரும் தடால்னு ராஜா காலில் விழுந்துட்டு, நான் ஆசைப்பட்டது இல்லாமல் அவனுக்கு தரேன்னு சொன்னதையும் தராமல் ஏமாற்றிட்டேன், எனக்கு என்னை தயவு செஞ்சு மன்னிச்சிடுங்க ராஜா, நான் அந்த வைரத்தெல்லாம் திருப்பி தந்துடுறேன் அப்படின்னு சொல்கிறாங்க. ராஜா அவரை எச்சரிக்கை செஞ்சு இது போலெல்லாம் ஏமாற்றக்கூடாதுன்னு எச்சரிக்கை செஞ்சு அனுப்பிடுறாங்க. அந்த முதல் பணியாளுக்கும் கொஞ்சம் பரிசு தராங்க, தெனாலிராமாக்கும் கொஞ்சம் பரிசு தராங்க. என்ன ஃப்ரெண்ட்ஸ், உங்களுக்கு இந்த கதை பிடிச்சிருக்குதா? உங்களோட ஃபீட்பேக்கை மறக்காமல் சொல்லுங்கள். சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you, bye. வாழ்க வையகம், வாழ்க வளமுடன்.